மெயில் கம்யூனிகேஷன் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம வந்து நிறைய கிராமர் மிஸ்டேக் இருக்கும், சென்டென்ஸ் சரியாக ஃபார்ம் பண்ண மாட்டோம். ஸோ அதில் பார்த்தோம்னா நல்லா இருக்கும். இந்த இப்போ இருக்கிற technology வேர்ல்டில் வந்து கண்டிப்பாக ai தேவை. இல்லை நம்மளே நம்ம தான் ai கண்டுபிடிச்சிருக்கோம், எல்லாமே ai பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக நம்ம இன்னோவேட் பண்ணது நம்மளை தாண்டி எதுவும் செய்ய முடியாது.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.
Sir, இப்போ ai கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ஓகே. ai பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய புரிதல் என்ன ai பத்தி?
ai வந்து ஒரு நல்ல டூல் தான். அட்வான்ஸாக மனிதன் எப்படி திங்க் பண்ணுவானோ அதையும் தாண்டி ai நல்லா திங்க் பண்ணி நிறைய சொல்லுது. இப்போ ஒரு பல பத்து ஒரு பத்து மூளைகள் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணுது அப்படின்னா அது வந்து நல்லா இருக்கும், நல்லா அட்வான்ஸ்டாக இருக்கும். ஒருத்தவங்க ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி திங்கிங் இருக்கும். ஸோ எல்லாருடைய திங்கிங்கும் சேர்த்து வச்சு ஒரு ai டூல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து அட்வான்ஸாக இருக்குது, அது ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே. நீங்க என்ன ai tool use பண்ணியிருக்கீங்க, பண்றீங்க?
நான் இப்போதைக்கு வந்து chatgpt use பண்ணுறேன்.
ஓகே.
chatgptயில் அதில் வந்து நான் இப்போ மெயில் ஒரு மெயில் கம்யூனிகேஷன் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம வந்து நிறைய கிராமர் மிஸ்டேக் இருக்கும், சென்டென்ஸ் சரியாக ஃபார்ம் பண்ண மாட்டோம். ஸோ அதில் பார்த்தோம்னா நல்லா இருக்கும். அதே போல் எக்ஸலில் வந்து நிறைய ச இது ஃபார்முலாஸ்லாம் தெரியாமல் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், அதில் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
இன்னைக்கு வந்து ai வந்து மனிதனுக்கு வந்து ரொம்ப ஒரு அத்தியாவசிய தேவைன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இப்போ வந்து இப்போ இருக்கிற technology வேர்ல்டில் வந்து கண்டிப்பாக ai தேவை.
ஓகே. ai மூலியமா உங்களுக்கு ஏதாவது டிஃபிகல்டீஸ் இருந்திருக்கா? ஐயோ கஷ்டமா இருக்கு, இது நம்மளுக்கு தெரிஞ்சுக்க முடியலையே அப்படின்னு ஏதாவது?
இல்லை, இப்போ வந்து நிறைய தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா வாட்ஸ்அப்பில் இப்போ ai கொண்டு வந்திருக்காங்க. எல்லா இடத்துலையுமே ai வந்து இப்போ இன்பில்ட் பண்ணுறதுனால நிறைய அட்வான்ஸ் தான் போகுது, நிறைய தெரிஞ்சிக்க முடியுது. முன்னாடி வந்து நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி தேடி கண்டுபிடிச்சி பேஜ் கரெக்டாக பார்க்க மாட்டோம், நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து பெருசாக இருக்கும். இதில் வந்து ஸ்வீட்டாக இருக்கும், என்ன தேவையோ அது மட்டும் கொடுக்கும். ஸோ அப்போது நிறைய வெப்சைட்டும் ரெஃபர் பண்ணோம், என்ன தேவையோ ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணுற முடியும் ஏஐயில்.
உங்களுடைய ஒர்க் என்வாயன்மெண்ட்டுக்கு இது வந்து ஈஸியா இருக்கா?
ஸோ அது நல்லா.
ai மூலியமா உங்களோட ஒர்க் நல்லா, அதாவது
எனக்கு முன்னாடி வந்து இப்போ நான் ஒரு ஒரு மணி நேரம் பண்ணுற வேலையை வந்து நான் ஒரு கால் மணி நேரத்தில் பண்ணுற மாதிரி ஒரு நல்லா இருக்குது.
ம்ஹ்ம். ஓகே. உங்க டைமை சேவ் பண்ணதுன்னு நீங்க சொல்றீங்க.
ai மூலிமா டைம் சேவ் பண்ணுது கண்டிப்பாக.
ஓகே. பர்சனல் லைஃப்ல ai ஏதாவது உங்க எந்த விதத்துலயாவது உதவி இருக்கா உங்களுக்கு?
பர்சனல் லைஃப்பில் நமக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு தான். நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஏ இதெல்லாம் இப்போது லேண்டு பற்றின விஷயம்லாம் எனக்கு அவ்வளோவா தெரியாது, எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, அதுக்கு ரிலேட்டட் நிறைய டாக்குமெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்றது தெரியாது. பட் ஆனால் இதில் வந்து நமக்கு வாட்ஸ்அப்லேயே ஜஸ்ட்டு சர்ச் பண்ணும்போது இது இதெல்லாம் தேவை, பேசிக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது இதுலேயே சொல்லிடுது. ஸோ அப்போ அதுவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஆள்கிட்ட போய் உட்காந்து தெரிஞ்சுக்கிறது, ஒரு அட்வொகேட் பண்ணுற வேலையை இது ஈஸியாக பண்ணிட்டு போயிடுது. செக்ஷன்ஸு கூட ரெஃபர் பண்ணி கொடுக்குது. ஸோ அப்போ அந்த அளவுக்கு நல்லா பண்ணுது. ஸோ நல்லா
ai வந்துட்டு டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குன்னு சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம். அது நிறைய வெப்சைட்ஸு இப்போ தப்பு தப்பாக ரெஃபர் பண்ணுச்சு, இல்லை செக்ஷன்ஸை தப்பாக ரெஃபர் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்அட்வான்டேஜ் தான். இப்போ இவங்கன்னா பைபிள் மாதிரி என்ன புக் இருக்கோ புக்கில் இருக்கிறத படிச்சுட்டு சொல்லுவாங்க. பட் ஆனால் அதில் கொஞ்சம் மாறி அது மாறி இருக்கும். அது டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும் தான் கண்டிப்பாக. அது எப்பயுமே, ஏன்னா ஒரு இன்னோவேட்டிவ் புதுசாக எடுத்துகிட்டு வந்தால் அது டிஸ்அட்வான்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது ஒன்றும் அக்செப்டபுள் தான் அது.
ஓகே, இப்போ எல்லாமே ai மூலியமா பண்ணிடுவோம் பண்ணிடலாம் அப்படின்னா அப்போ நம்ம மூளைக்கு என்ன வேலைன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நம்மளே நம்ம தான் ai கண்டுபிடிச்சிருக்கோம். எல்லாமே ai பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக நம்ம இன்னோவேட் பண்ணது நம்மளை தாண்டி எதுவும் செய்ய முடியாது. ஸோ நமக்கு அப்புறம் தான் அது.
ஓகே, இப்போ ai வந்து இப்போ எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ஆல்மோஸ்ட் வந்துடுச்சு. அஹ் இன்னும் அது லைக் முழுமையா அடையணும்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்லை எப்படி?
இல்லை, இன்னும் நிறைய எடுத்து நிறைய நிறைய கோல்ஸ் இருக்குது அதுக்கு. ai வர வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது. இப்போ தான் ஜஸ்ட் பிகினிங் தான், இன்னும் நிறைய வர வேண்டியது இருக்குது. அப்போ தான் நான் பேங்கிங் செக்டர்லேருந்து எல்லா இடத்துலையுமே ai கம்பல்சரி வந்து ஆகணும். ஸோ அப்போ தான் நிறைய பேரோட வ ஒர்க்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகும். நிறைய ஒர்க் வந்து நிறைய தேவையில்லாமல் இப்போ காலைலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து பண்ணிட்டுருப்பாங்க. அது ஏஐயில் போயிட்டால் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரத்தில் பண்ணிட்டு கூட முடிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ai எடுத்துகிட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஒருவேளை ai வந்துடுச்சு நீங்க சொன்ன மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வேலை இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக இவ்வளோ பேர் இருக்கோம். அது அப் இப்போ பிறந்தோம்னா கண்டிப்பாக நமக்குன்னு ஒன்று உணவுன்னு ஒன்று கடவுள் கண்டிப்பாக கொடுத்துருப்பார். ஸோ அது கம்பல்சரி நமக்கு ஏதோ ஒரு இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை இருக்கும். ஸோ அது நமக்கு நிறைய கஷ்டப்பட வேண்டிய வேலை இல்லை. அந்த ai ஆப்ரேட் பண்ணுற வேலையை நம்ம பண்ணிகிட்டு இருக்கலாம்.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.